ரிஷபம் ராசி அன்பர்கள் தினமும் பார்க்குற ராசி பலன்ல இது வந்து ரெண்டாவது ராசியா இருக்கு. இந்த ராசி சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்சது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து சுக்கிரன். நீங்க வந்து உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நல்லது நடக்கவும் சிறப்பான முன்னேற்றம் பெறவும், அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளிலிருந்து சாதகமான வாய்ப்புகளை நீங்க என்ன செஞ்சா பெற முடியும், பாதகமான விளைவை என்ன செஞ்சா தவிர்க்க முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபம் ராசி சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில பாருங்க, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரிடம் இந்த மூன்று நட்சத்திரம் அடங்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே மேன்மை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சா நன்மைகளை எல்லா விதத்திலையும் பெற முடியும். நவ கிரகத்தில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கு நீங்க வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யறது, அதாவது வெள்ளை நிற மலர்களை சமர்ப்பணம் செய்து சுக்கிர பகவானை ரிஷபராசி அன்பர்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெற முடியும். அனைத்து விதத்திலுமே முன்னேற்றம் பெற உங்கள் ராசி அதிபதி உறுதுணையா இருப்பாரு. ரிஷபராசி அன்பர்கள் அமைதியானவங்களாகவும் உறுதியானவங்களாகவும் இருப்பீங்க. விடாமுயற்சி உங்ககிட்ட நிறையவே இருக்கும். புத்திசாலிங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் எல்லா விதத்தையுமே தீவிரமா செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்க. பழகுவதற்கு இனிமையானவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைச்சா உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சா எல்லா விதத்திலுமே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சிக்கலாம். கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, எதனால கஷ்டங்கள் வருது, கடன் பிரச்சனை தீரவும் கஷ்டங்கள் நீங்கவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பை ரிஷபராசி அன்பர்கள் பெற உதவியாக இருக்கும். ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதன் மூலம் வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சுக்கிர பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற பதிவை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சுக்கிர பகவானின் பரிபூரணமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்கும், நன்மை உண்டாகும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு மனதில் பாருங்க, எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக செயல்படுத்துவீங்க. மனதில் ஒரு தெளிவு எப்பொழுதுமே இருக்கும். உறுதியான மனம் கொண்டவங்க தான் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தா சிறப்பான ஒரு முன்னேற்றம் பிறக்கக்கூடிய மாதமா இருக்கு. கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், நல்லது ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில உண்டாகும். எல்லா விதத்திலுமே நன்மை பிறக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இப்போ உண்டாகிருக்கு.
சூரியன் 5ஆம் ஸ்தானத்துல புதன் பகவானோடு சஞ்சாரம் சேர்த்து இருக்கிறார். இதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பயம் நீங்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. மற்றவங்களால ஏற்பட்ட பாதிப்பும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல காணாமல் போகும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலத்துல ஒவ்வொன்றா முடிவுக்கு வந்துடும். மாதம் முழுவதுமே சத்ருஜயஸ்தானத்துல சப்தமாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். ஒரு செல்வ நிலை மேலோங்கும். மனதில் இருந்த குழப்பம் தீரும். திட்டமிட்டபடி உங்களோட வேலைகளை நீங்க சிறப்பாக செஞ்சு காட்ட போறீங்க. அதுக்கு வந்து உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள், கூட வேலை செய்கிறவங்க எல்லோருமே உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனா எல்லா விதத்திலையுமே ரிஷபராசி அன்பர்கள் நன்மைகளை பெற முடியும். கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டா எல்லா விஷயத்திலுமே வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். வியாபாரம் தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் பிறக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்டிருந்த தொல்லை, தொந்தரவு இது எல்லாமே சில பிரச்சனைகளுமே முடிவுக்கு வரும். வம்பு வழக்கு இப்படி இருந்த நிலை கூட இப்போ மாறும். கடன் தொல்லை பொதுவாகவே விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா நீங்கும். எல்லா விஷயத்திலுமே சாதகமான நிலை, நல்ல ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த மாதம். எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சாதகமான நிலை பிறக்குது. தின பணியாளர்களுக்கு வரவு அதிகரிக்கும். கடைநிலை ஊழியர்களாக இருந்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை, நிறைய நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இப்போ பிறந்திருக்கு. விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் எல்லாமே நீங்கள் பெற முடியும். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போ பிறக்க போகுது. இது வரைக்கும் நிறைய கஷ்டம், பிரச்சனை அப்படின்னு இருந்த ஒரு நிலை இப்போ மாறும். எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். மாதத்தின் இறுதியில புத்திசாலித்தனமா நீங்க செயல்பட்டீங்கன்னா நினைச்ச எல்லா காரியத்தையுமே சிறப்பா நீங்க செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கி உங்களுக்குள் உறவு முறை இணக்கமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர, அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பரிகாரமா என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, மீனாட்சி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நிம்மதி பிறக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். ஏன் அப்படின்னா 7ஆம் தேதி வரைக்கும் 2 சஞ்சாரம் செஞ்சிருந்த குரு நீங்க எதிர்பார்த்த அனைத்து வித எதிர்பார்ப்பையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. இதன் மூலம் நீங்க எல்லா விஷயத்திலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற போறீங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். உடல்நிலை சீராக மாறும். பகை, போட்டி இப்படி இருந்த நிலை மாறும். உங்களுடைய செயலை கண்டு உங்களுடைய எதிரிகள் தள்ளி போயிடுவாங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெறுவீங்க. உங்களோட வேலையில நீங்க கண்ணும் கருத்துமா செயல்படணும். பணியில் இருக்கக்கூடியவங்க நெருக்கடிகள் இல்லாம உங்களோட வேலையை சிறப்பா செய்து காட்டக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். உங்களோட பணிகளை சிறப்பாக செய்து காட்டுங்க. அதற்கான அங்கீகாரம் உடனுக்குடன் கிடைக்கும்.
8ஆம் தேதி முதல் 3இல் சஞ்சரிக்கும் குரு சப்தமஸ்தானத்தை பார்க்கறாரு. இந்த ஒரு பார்வை என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். நண்பர்களுக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனையுமே தீரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் எல்லா விதத்திலுமே நன்மையை பெற முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயோட 29ஆம் தேதி முதல் புதனும் ஒன்று சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போறார். இந்த இரண்டு கிரக அமைப்புகளாலும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நாளா நீங்க வாங்க நினைச்ச இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இப்ப பிறக்கும். அந்த தேதியில பார்த்து நில பிரச்சனையை முடிச்சா சுமூகமான தீர்வுமே கிடைக்கும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். வீட்டுல புதிய பொருட்களின் சேர்க்கை இருக்கும். 28ஆம் தேதி வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால நீங்க செயல்படுத்துகிற ஒவ்வொரு செயலையுமே நன்மை பிறக்கும். பொதுவாக சொல்லப்போனால் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இது வரைக்கும் ரொம்பவுமே இழுபறியா இருந்த வேலை இப்போ முடிவுக்கு வந்துடும். எந்த ஒரு விஷயத்திலுமே திட்டமிட்டு செயல்பட போறீங்க நீங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு உயரும், அந்தஸ்து அதிகரிக்கும். வயதானவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். சொல்லப்போனால் உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீரக்கூடிய வகையில் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணால் நன்மை பிறக்கும். அது என்னன்னு பார்த்தா, லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் ரோகிணி நட்சத்திரக்காரங்க நினைச்ச வேலைகள் எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அதன் பிறகு மிருகசிரிடம் 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு செவ்வாய் பகவான் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. செல்வாக்கு வெளிப்படும். உடல் நிலையிலும் மனநிலையிலும் இருந்த பாதிப்பு நீங்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்கும். உங்களை பாதிப்புக்குள்ளாக்கி இவங்க ஏற்படுத்திய இந்த பிரச்சனைகள் நீங்கி நல்லது ஒரு முன்னேற்றம் பெற போறீங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி காணாமல் போகும். வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை இருக்கும். 29ஆம் தேதி முதல் புதனும் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வரவேண்டிய பண வரவு சீரா வந்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். 8ஆம் தேதி முதல் சப்தமஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்குது. இந்த பார்வை கிடைக்கும் பொழுது திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். வேலை இல்லாம அவதிப்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும். பொருளாதார நிலையை பார்த்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமண வாய்ப்புமே உருவாகும். எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவும் 6இல் சஞ்சரிக்கும் செவ்வாயும் உங்களை நோய்கள்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் பெரிய அளவுல வராது. சுறுசுறுப்பா நீங்க செயல்பட போறீங்க.
உங்கள் எதிரிகள் உங்களோட பணிகளை கண்டு பயந்து ஓட போறாங்க. தொல்லை தந்தவங்களும் தானா விலகிடுவாங்க. பெரும்பாலும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க எல்லா விஷயத்திலுமே நன்மை பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. சுறுசுறுப்பா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெறலாம். சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சம் பிறக்கும். இப்படி பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்துல எல்லா வகையிலுமே நன்மை பிறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பிறக்கும். முன்னோர்களை திருப்தி செய்ய ஒவ்வொரு அமாவாசை அன்றுமே விரதம் இருந்து தர்ப்பணம் செஞ்சா ரொம்பவுமே நல்லது. மறந்த முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வருவதன் மூலம் ரிஷபராசி அன்பர்கள் நீங்க நன்மைகளை பெற முடியும். திதி கொடுத்து தர்ப்பணம் செய்வதன் மூலம் அவங்களோட பரிபூரண அருளுமே நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லா விதத்திலுமே நன்மை கிடைக்க பெற்று நலமுடன் வாழ ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் இந்த பதிவின் மூலமா வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நன்றி நேயர்களே.